தேவனுடைய பரிசுத்த நாமத்திற்கு சகல கனமும் மகிமையும் துதியும் சோத்திரம் புகழும் உண்டாவதாக. புதிய ஏற்பாடு ஊழியர் ஐக்கியம் என்ற தலைப்பிலே பழைய ஏற்பாட்டுக்கும் புதிய ஏற்பாட்டுக்கும் உள்ள ஊழிய வித்தியாசங்களை தொடர்ந்து உங்களுக்கு சொல்லி கொண்டு வருகிறேன். இந்த நாளிலே எபிரேயருக்கு எழுதின நிருபம் எட்டாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை நம்ம தியானிக்க போகிறோம். புது உடன்படிக்கை என்று அவர் சொல்லுகிறதுனாலே முந்தினதை பழமையாக்கினார், பழமையானதும் நாள் பட்டதுமாய் இருக்கிறது, உருவொழிந்து போக காலம் சமீபித்திருக்கிறதுன்னு சொல்லி இங்கே அப்போஸ்தலர்கள் கிறிஸ்தவர்களுக்கு, அதாவது யூத வா இனத்திலிருந்து வந்த கிறிஸ்தவர்களுக்கும் புறஜாதியிலிருந்து வந்த கிறிஸ்தவங்களுக்கும் சேர்த்து தான் சொன்னாங்க. ஆனால் குறிப்பாக யூதர்கள் மத்தியிலே ஊழியம் தொடங்கினதுனால யூதர்கள் வந்து பழைய ஏற்பாட்டை பாரம்பரியமாக வைராக்கியமாக நியாயப்பிரமாணத்தில் வைராக்கியமாக இருக்கிறதுனால அவங்கள அந்த மத வைராக்கியங்களை உடைச்சி அந்த முந்தின கட்டளைகளை காலவதியான போனதை, முடிந்து போனதை, உருவழிந்து போனதை அவங்களுக்கு சுட்டி காட்டி இயேசு கிறிஸ்து வந்த பிறகு புதிதும் ஜீவனுமான ஒரு மார்க்கத்தை அவர் ஏற்படுத்திட்டார் என்ற அந்த உண்மையை அவங்களுக்கு சொல்ல, நீங்கள் வணங்கின அதே யெகோவா தேவனே அவருடைய குமாரனாகிய இயேசுவை இந்த புது உடன்படிக்கை பண்ணுவதற்கு அனுப்பினார் என்ற சத்தியத்தை அவங்களுக்கு விளங்க செய்து பழைய ஏற்பாட்டிலிருந்து புதிய ஏற்பாட்டுக்கு அவங்கள கொண்டு வரும்படியாய், சத்தியத்தை கொண்டு வரும்படியாய், புதிய அப்போஸ்தல ஊழியத்தில் அவங்க அங்கமாகும்படியாய், கிறிஸ்தவங்களாக அவங்கள மாற்றும்படி எழுதப்பட்டது தான் பொதுவான ஏறக்குறைய நிருபங்களும் சுவிசேஷங்களும். அதுதான் குறிப்பாக இந்த எபிரேய நிருபம் குறிப்பாக அதுக்காகவே நூற்றுக்கு நூறு அவங்கள ரட்சிப்பதற்காகவே, யூதர்களை இஸ்ரேலர்களை மனம் திரும்ப பண்ணுறதுக்காகவே, புரிதல் அவங்களுக்கு உண்டாகவே இது எழுதப்பட்டதுன்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த அடிப்படையில் இந்த எபிரேய நிருபம் முழுவதும் மிக அருமையாக சொல்லப்பட்டிருக்கு.
அதில் குறிப்பாக சில விஷயங்களை இந்த சின்ன வீடியோவாக நீங்கள் பார்க்குறதுனால சிறு காரியத்தை நான் சொல்கிறேன். புது உடன்படிக்கை என்று அவர் சொல்லுகிறதுனாலே, அதாவது நீங்கள் வணங்கின வணங்கி கொண்டு வருகிற வைராக்கியமாக இருக்கிற அந்த யெகோவா தேவன் அவர் தான் அவர் சொல்லியிருக்கார் புது உடன்படிக்கைன்னு. நாங்கள் புதுசாக ஒன்று குழப்பி சொல்லி உங்களை கலக்கலை, அவரே சொல்லியிருக்காருன்று இங்கே சுட்டி காட்டுகிற ஒரு விதத்தை பாருங்கள். அதுக்கு உதாரணமாக பாருங்கள், அந்த ஏழாம் வசனத்தில் எட்டாம் அதிகாரம் எபிரேயர் எட்டு ஏழுலேருந்து படிக்கிறேன். அந்த முதலாம் உடன்படிக்கை பிழையில்லாதிருந்தாதனால் இரண்டாம் உடன்படிக்கைக்கு இடம் தேட வேண்டுவது இல்லையே. முதல் உடன்படிக்கை இஸ்ரேல் ஜனங்களோடு மிருகங்களுடைய இரத்தத்தின் அடிப்படையில் இரத்த சம்பந்தமான முறையில் அந்த முதலாம் உட உடன்படிக்கை ஏற்படுத்தப்பட்டது. அந்த உடன்படிக்கையில் ஜனங்கள் நடந்து கொண்ட முறையில் அந்த உடன்படிக்கையில் அவங்க உண்மை இல்லாமல் இருந்ததுனால, அந்த உடன்படிக்கை கொடுத்து பிரயோஜனம் இல்லாததுனால, அது முழு உலகத்துக்கு அந்த உடன்படிக்கை பொருந்தாதனால, இனி தேவனால் அனுப்பப்படுகிற அவருடைய குமாரனாகிய இயேசு கிறிஸ்து புதிது ஜீவனுமான ஊழியத்தை உலகம் முழுவதும் ஸ்தாபிக்கிறதுக்கு அது போதுமானது அல்ல என்பதற்காக இரண்டாம் உடன்படிக்கைக்கு இடம் தேடினார் என்ற கருத்து அங்கே சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. எட்டாம் வசனத்திலே அவங்களை குற்றப்படுத்தி, இஸ்ரவேல் ஜனங்களை குற்றப்படுத்தி அவர்களை நோக்கி, இதோ கர்த்தர் சொல்லுகிறது என்னவெனில், இஸ்ரவேல் குடும்பத்தோடும் யூதா குடும்பத்தோடும் நான் புது உடன்படிக்கை ஏற்படுத்தும் காலம் வருகிறது. அன்னைக்கே சொல்லிட்டார் பழைய ஏற்பாட்டிலேயே. எரேமியா முப்பத்தோராம் அதிகாரத்திலே முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி நாலு வரை அந்த பகுதியை நீங்கள் படிச்சுக்கலாம். அவர்களுடைய பிதாக்களை, ஒன்பதாம் வசனம், அவர்களுடைய பிதாக்களை எகிப்து தேசத்திலிருந்து கொண்டு வரும்படிக்கு நான் அவர்களுடைய கையை பிடித்த நாளிலே அவர்களோட பண்ணின உடன்படிக்கையை போல இது இருப்பதில்லை. அந்த உடன்படிக்கையிலே அவர்கள் நிலை நிற்கவில்லையே, நானும் அவர்களை புறக்கணித்தேன் என்று கர்த்தரே சொல்லிட்டார்.
ரொம்ப தெளிவாக போட்டிருக்கு. இதுக்கெல்லாம் விளக்கம் நான் கொடுக்கணும்னே தேவையில்லை. வசனம் ரொம்ப தெளிவாக அழகு தமிழில் ரொம்ப அருமையாக இருக்குது. புத்தி அறிவு உங்களுக்கு இருந்தால், பகுத்தறிவு இருந்தால், மதவெறியிலிருந்து விலகி பொதுவான கருத்தோடு இருந்தால் இது உங்களுக்கு விளங்கும், புரியும். சப பாரம்பரியம், ஸ்தாபன பாரம்பரியம் இது வரைக்கும் வந்த நிலைமையிலிருந்து விலகி இந்த சத்தியத்துக்கு கீழ்ப்படியும்படி உங்களை அன்போடு நான் அழைப்பதற்குத்தான். நானும் உங்களை போல இருந்தவன் தான். கர்த்தர் இந்த கண்களை திறந்து இந்த வெளிச்சத்தை கொடுத்ததுனால, எவனும் சொல்லாதனால, யாரும் பேசாதனால இந்த எளிய ஊழியக்காரன் கத்தி கத்திக்கிட்டு இருக்க வேண்டியிருக்கு. நீங்கள் இதை தெளிவடைஞ்சிட்டா, இன்னும் பேசிட்டா இன்னும் நிறையா என்னை மாதிரி நிறையா சொல்லலாம். என்னை விட அதிகமாக நிறையா கருத்துக்கள் சொல்லலாம். நான் ஒரு சாதாரணமாக தான் சொல்லிகிட்டு இருக்கேன். அதனால் அந்த புது உடன்படிக்கைன்ற அந்த பழைய ஏற்பாட்டில் சொன்னதை அமுல்படுத்துவதுக்கு தான் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துக்கு வந்தார். அந்த நாட்களுக்கு பின்பு பத்தாம் வசனம், நான் இஸ்ரவேல் குடும்பத்தோடும் பண்ணும் உடன்படிக்கையாவது என்னுடைய பிரமாணங்களை அவர்களுடைய மனதிலே வைத்து அவர்களுடைய இருதயங்களிலே அவைகளை எழுதுவேன். நான் அவர்கள் தேவனாய் இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள். அப்பொழுது சிறியவன் முதற்கொண்டு பெரியவன் வரைக்கும் எல்லாரும் என்னை அறிவார்கள். ஆகையால் கர்த்தரை அறிந்து கொள் என்று ஒருவன் தன் அயலானுடைய அயலானுக்கும் ஒருவன் தன் சகோதரனுக்கும் போதிக்க வேண்டியதில்லை. ஏன் அப்படின்னா, நான் அவங்கள அநியாயங்களை கிருபையாக மன்னித்து அவர்களுடைய அவர்கள் பாவங்களையும் அக்கிரமங்களையும் இனி நினையாமல் இருப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொன்னார். இவைகளெல்லாம் நீங்கள் பழைய ஏற்பாட்டில் நீங்கள் உள்ள காரியங்களை எரேமியா முப்பத்தோராம் அதிகாரத்திலிருந்து நீங்கள் அந்த இருபத்தி முப்பத்தி நாலுலேருந்து எரேமியா முப்பத்தொன்று முப்பத்தி ஒன்றுலேருந்து முப்பத்தி நாலு வரை அந்த பகுதியில் இப்போ நான் படித்ததெல்லாம் அதில் வந்து இருக்குது. தேவ பிள்ளைகளே, இயேசு உலக இரட்சகராக வர்றதுனால, உலகத்தின் பாவத்தையெல்லாம் சுமந்து தீர்க்க தேவ ஆட்டுக்குட்டியாக வர்றதுனால, ஒரு குறிப்பிட்ட ஒரு ஒரு சிறு பூச்சியை போல இருக்கிற இஸ்ரேல் ஜனங்களுக்கு மட்டும் அமுல்படுத்துகிற காரியம், சொல்ல வேண்டிய விஷயம், பழைய ஏற்பாடு வந்து நியாயப்பிரமாணம் தான். ஒரு சின்னது பத்து கட்டளை அவங்களுக்கு, முழு உலகத்துக்கு அல்ல. ரோமர் ரெண்டு பதினாலில் போட்டிருக்கு, நியாயப்பிரமாணம் இல்லாத புறஜாதிகள்னு போட்டிருக்கு. புறஜாதிகளுக்கு நியாயப்பிரமாணம் இல்லை. அவன் எப்படி அவன் பல தெய்வங்களை கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறவனுக்கு, விக்கிரகம் கும்பிட்டுருக்கிறவனுக்கு யெகோவா தேவன் யாருன்னு தெரியாது. அவன் முழுவதும் உலக பிரகாரமாக இருக்கிறதுனால அந்த யெகோவா தேவன் கொடுத்த கட்டளைக்கு அவன் எப்படி உட்படுவான்? இவங்க அந்த தேவனை அறிஞ்சதுனால, மெய்க்கடவுளை புரிஞ்சதுனால, அந்த மெய்க்கடவுள் மோசே மூலமாக கொடுக்கப்பட்ட அந்த குறிப்பிட்ட மக்களுக்குள்ள கட்டளைகள் தான். அதில் இயேசு கிறிஸ்து அந்த யூதா வம்சத்திலிருந்து வர்றதுனால உலக இரட்சகராக அந்த மக்களுக்கு பிரத்யோகமாக பிரித்து பிரித்து எடுக்கப்பட்டு பாதுகாக்க வேண்டியதாக இருக்குது. அவங்கள இயேசு வர்ற வரைக்கும் அவங்கள வந்து தக்க வைக்க வேண்டியதாக இருக்குது. அதனால் பங்கு பங்காக வகை வகையாக பிதாக்களுக்கு தீர்க்கதரிசிகள் மூலமாக ஆண்டவர் அந்த சொல்லிக்கிட்டே இருந்தார். ஆனால் இப்போ புதிய உடன்படிக்கைன்னு சொல்கிறது பழைய எழுத்தின்படி அல்ல, பழமையான ஆவியின்படி அல்ல, பழமையான பாரம்பரியத்தின்படி அல்ல, நியாயப்பிரமாணத்தின்படியும் அல்ல, இருதயங்களிலே அதை நான் எழுதுறேன்னு சொல்கிறார். இப்போ புறஜாதிகள்கிட்ட நீங்கள் இப்போ உள்ள புறஜாதிகிட்ட கேட்டிங்கன்னா கொலை செய்ய செய்யா செய்யலாமான்னு கேளுங்க, செய்யக்கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. விபச்சாரம் பண்ணலாமா? கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. பொய் சாட்சி சொல்லலாமா? கூடாதுன்னு தான் சொல்லுவாங்க. பெற்றோர்களை வந்து கனம் பண்ணலாமா வேணாமா? ஆமாம், கண்டிப்பாக கனம் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. பொய் சாட்சி சொல்லலாமான்னு கே இல்லை, சொல்லக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அப்போ அவங்களுக்கு எப்படி தெரியும்? நியாயப்பிரமாணம் புறஜாதிகளுக்கு தான் கொடுக்கப்பட்டது, இஸ்ரேல் ஜனங்களுக்கு தான் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் புறஜாதிகளை கேட்கும்போது அதே இது இவன் சொல்கிறானே, நியாயப்பிரமாணம் பெறாத புறஜாதியை சொல்கிறானே, என்ன ரகசியம்? இருதயங்களிலே சதைகளிலே அவர் எழுதியிருக்கிறார். புறஜாதிகளுக்கு இஸ்ரேல் ஜனங்களுக்கு கட்டளையாக கொடுத்தாரு. அதை கூட மோசே டென்ஷனில் உடைச்சிட்டு திரும்ப மறுபடியும் எழுதுனான் இருக்கு, கர்த்தரே எழுதி கொடுத்தாருன்னு இருக்கு. அது வரைக்கும் ஒரு குறிப்பிட்ட நாள் வரைக்கும் தான், நித்திய காலமாக உள்ள காரியம் இல்லை. நித்திய காலமாய் உடன்படிக்கை பண்ணுவேன்னு சொன்னாலும் இயேசு வர்ற வரைக்கும் அது நித்திய காலம். ரொம்ப லாங் இல்லையா? ஏறக்குறைய நாலாயிரம் வருஷம் சரித்திரம் இருக்குது பழைய ஏற்பாடு. அப்போ நாலாயிரம் வருஷம் சொல்கிறது அது பெரிய லாங்கு, பெரிய காரியம் இல்லையா? இயேசு கிறிஸ்து வந்த பிறகு இங்கிட்டு ரெண்டாயிரம் வருஷம் ஆகுது. இதுவே லாங்குன்னு சொல்லும்போது நாலாயிரம் வருஷம் சொல்லும்போது அது பெரிய இது ஏன்? அதான் நித்திய உடன்படிக்கைன்னு சொல்லி அவங்களுக்கு அது இயேசு வர்ற வரைக்கும் நித்திய உடன்படிக்கை அது. ஆனால் இயேசு வந்த பிறகு தன்னுடைய மரணத்தில் கெத்செமனே தோட்டத்தில் போகிறதுக்கு முன்பாக கடைசி ராபோஜன ஆராதனையில் அவர் அதை ஏற்படுத்துகிறாரு. திராட்சரசத்தை கொடுத்து என்னுடைய ரத்தமாக சாப்பிடுங்க, அப்பத்தை கொடுத்து என்னுடைய மாம்சமாக சாப்பிடுங்க, இதுதான் நான் உங்களோட பண்ண புது புது உடன்படிக்கைன்ட்டு அங்கே சொல்கிறத நமக்கெல்லாம் தெரியும். ராபோஜனம்னு அதை அழைக்கிறோம். அந்த புது உடன்படிக்கையை கூட இன்றைக்கி மறுதளித்து திருவிருந்துன்னு மாற்றிட்டான். ராபோஜனம்னு சொன்னால் தானே இந்த உடன்படிக்கைக்கு அவங்க ஞாபகம் வரும்னு சொல்லி பிசாசுடைய தந்திரம். அதை வந்து நற்கருணைன்னு மாற்று, புது நன்மைன்னு மாற்று, திருவிருந்து மாற்றிடுறான்னு சொல்லி எவனோ சொல்லி கொடுத்தான் போட்டிருக்கு. அப்படியே கம்ப்ளீட்டாக இந்த ராபோஜனம் என்ற வார்த்தையவே எடுத்துட்டு திருவிருந்து உள்ளே புகுத்திட்டான் சொல்லுங்கடான்னு. இப்போ நம்ம அதை தான் எல்லாரும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ராபோஜனம் சொல்கிறதே நான் சொல்கிறதே புதுசாக இருக்குது உங்களுக்கு. ஏன்னா புதுசாக சொல்கிறாரு. அந்த அளவில் மறக்கடிச்சு அந்த அளவில் வேதத்தில் உள்ளதை கூட தெரியாத அளவில் ஆயிடுச்சு இப்போ உங்களுக்கு. யோவான் இருபத்தி ஒன்று இருபதில் போட்டிருக்கு, ராபோஜனம் பண்ணுகையில் அப்படின்னு போட்டிருக்கு. முறையில்லாமல் செய்கிறது ராபோஜனம் பண்ணுதில் அல்லன்னு ஒன்று கொரிந்தியர் பதினொன்று இருபத்தொன்னில் பவுல் சொல்கிறான். அங்கே முத சொன்னது அப்போஸ்தலனாகிய யோவான் சொல்கிறான். பேர்பட்ட அப்போஸ்தலர்கள் சொல்கிறது நமக்கு சொ நமக்கு உணர்வு இல்லையா? அவங்க சொன்னது நமக்கு வழிகாட்டு இல்லையா? நான் கிறிஸ்துவை பின்பற்றுவது போல் என்னை பின்பற்றுங்கன்னு சொன்னானே, அது நமக்கு தெரியல. அதனால் தயவு செய்து நான் சொல்கிறேன், ரெண்டுக்குள்ள வித்தியாசத்தை புரிஞ்சு யூதர்களை ஆண்டவருக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு அவங்க பட்ட பாடுகளை விட இப்போ உங்களை புறஜாதியிலிருந்து வந்திருக்கீங்க, உங்களை வந்து திரும்ப பழைய ஏற்பாட்டிலிருந்து விடுதலையாக்கி அந்த யூத வம்சத்திலிருந்து அந்த பழைய உடன்படிக்கையிலிருந்து உங்களை பிரித்து இயேசு கிறிஸ்து புது உடன்படிக்கை கொண்டு வர்றதுல ரொம்ப கஷ்டமாக இருக்கே. ரொம்ப அது நினைக்கும் போதே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவங்க ஒரிஜினல் யூதர்கள், மதவெறியர்கள், அவங்கள கொண்டு வர்றதுக்கு தான் இதை எழுதுனாங்க. நீங்கள் அவங்கள போலவே மாறி வந்து அவங்கள மாதிரியே நீங்கள் ஆனதுனால எழும்பட்டும் எழும்பட்டும் கிதியோனின் சேனைகள் ராஜாக்களாக லேவியராக எங்களை தெரிந்து கொண்டிருன்னு சொல்லி இப்போ லேவி வம்சமாக மோசே திறப்பின் வாசன்னு சொல்லி இப்படியே உங்களை புறஜாதியிலிருந்து வந்த உங்களை கிறிஸ்தவங்களான உங்களை கிறிஸ்துவை அறிகிற அறிவில் வளர விடாமல் மனவாட்டி இடத்துக்கு உங்களை வளர்ச்சி கொண்டு போகாமல் பின்னிட்டு பழைய ஏற்பாட்டையே சொல்லி அது தாண்டான்னு சொல்லி இன்றைக்கி தற்குறிகளைப் போல் இன்றைக்கி மடத்தனமாக இன்றைக்கி மூத்த போதகர்லாம் ஆனதுனால உங்களை எல்லாம் அப்படி ஆக்குனதுனால உங்களை திரும்ப இந்த சின்ன பவுல் கொண்டு உங்களை புது உடன்படிக்கை கொண்டு வர்றதில் எவ்வளவோ சிரமம், எவ்வளவோ கஷ்டமாக இருக்குது. இருந்தாலும் கண் திறந்தவன் சொல்லக்கூடிய காரியத்தை காது உள்ளவன் கேட்கட்டும், ஞானம் உள்ள இருதயம் விளங்கட்டும், புத்தி உள்ளவன் புரிஞ்சிக்க. அதனால் பழைய ஏற்பாடு மாதிரி தான், நிழல் தான், நிஜம் கிடையாது. நீங்கள் எபிரேயர் எட்டாம் அதிகாரத்திலே பாருங்கள், மூணாம் அஞ்சாம் வசனத்தில் கீழே, அவர்கள் செய்யும் ஆராதனை பரலோக பரலோகத்தில் உள்ளவைகளில் சாயலுக்கும் நிழலுக்கும் ஒத்திருக்கிறது. அப்படியே மோசே கூடாரத்தை உண்டு பண்ணும்போது போகும்போது மலையிலே உனக்கு காண்பித்த மாதிரியின்படியே நீ எல்லாவற்றையும் செய்ய எச்சரிக்கையாக இருந் இரு என்று தேவன் அவனுக்கு கட்டளையிட்டார். மாதிரி, நிழல், நிழல் அப்படின்னு போட்டிருக்கு. அது வந்து ஒரிஜினல் கிடையாது. ஒரிஜினல் பரலோகத்தில் இருக்கிறது. அந்த பரலோகத்தில் உள்ளது தான் மெய்யான கூடாரம்னு எட்டாம் அதிகாரத்தில் போட்டிருக்கு. பரலோகத்தில் உள்ளது மெய்யான கூடாரம், இங்கே பூமியில் உள்ளது பொய்யான கூடாரமாக இருக்கிறது. பொய்யான கூடாரமாக இருக்கிறது. இந்த பூமியில் இயேசு இருப்பாரானா ஆசாரியராக இருக்க மாட்டாருன்னு போட்டிருக்கு. இந்த பாருங்க நாலாம் வசனத்தில், பூமியிலே அவர் இருப்பாரானால் ஆசாரியாக இருக்க மாட்டார், ஏனெனில் நியாயப்பிரமாணத்தின்படி காணிக்கைகளை செலுத்துகிற ஆசாரியர்கள் இருக்கிறாங்களே. ஏன்னா அவங்க லேவியர்கள், இயேசு லேவியர் அல்ல, அவர் யூதர். அப்போ பூமியில் இருந்தால் அவர் ஆசாரியராக இருக்க முடியாது. ஏன்னா லேவிய வம்சத்துக்கு தான் ஆசாரியம் கொடுக்கப்பட்டிருக்கு பழைய ஏற்பாட்டில். ம வே வேறு எந்த இடத்துக்கும் எந்த பிரிவுக்கும் கொடுக்கல. இயேசு யூதராக இருப்பதனால இவர் பூமியில் இருந்தால் இருக்க முடியாது இவர். அதனால தான் பரலோகத்துக்கு அவர் ஆசாரியராக இருக்கிறாரு. அங்கே உள்ள மெய்யான கூடாரத்தில், மெய்யான தேவனிடத்தில், ஒரிஜினலில், நே உண்மையானதில், நிஜத்தில் அங்கே இருக்கிறார். அந்த ஊழியத்தை தான் புதிய ஏற்பாட்டில் இயேசு புது உடன்படிக்கை என்று ஆரம்பிக்கிறார். அதான் போட்டிருக்கு. புது உடன்படிக்கைன்னு சொல்லுவதனால முந்தினதை பழமையாக்கினார். பதிமூணாம் வசனம் சொல்லி முடிக்கிறேன். புது உடன்படிக்கைன்னு சொல்லுவதனாலே முந்தினதை பழமையாக்கிட்டார். அந்த பழமையானதை நாம் மாதிரியாக நிழலாக வந்து உதாரணமாக வச்சுக்கலாமே தவிர, புது உடன்படிக்கை தான் நம்ம ஊழியம், புது உடன்படிக்கை தான் நம்ம போகணும். புதிதும் ஜீவனமான மார்க்கத்தை புது சிருஷ்டியில் தேவன் முழு உலகத்துக்கு ஏற்படுத்தின அந்த ஒரு சத்தியத்துக்கு தான் நம்ம வரணுமே தவிர, காலாவதியான முடிஞ்சு போன ஒளிஞ்சு போன இயேசு கிறிஸ்து நியாயப்பிரமாணத்தை நிறைவேற்றின இயேசு நியாயப்பிரமாணத்துக்கு முடிவாக இருக்கார். ரோமர் பத்து நாலில் இருக்குது. மத்தேயு அஞ்சு பதினேழில் நியாயப்பிரமாணத்தை தீர்க்க தரிசனங்களை நிறைவேற்றத்தான் வந்தேன், அழிக்க வரலன்னு சொன்னார்.
ஏன்னா இவருடைய போதனை முழுவதும் பூர்வத்தாருக்கு மோசே சொன்னது கேளுன்னு நான் சொல்கிறேன் நான் சொல்கிறேன்னு புதுசாக சொல்கிறார் இல்லையா? அப்போ அதை அழிக்கத்தான் வந்திருக்கான்னு சொல்லி நினச்சிட்டாங்க யூதர்கள். அழிக்கலப்பா, நிறைவேற்ற வந்திருக்கேன், சிலுவையிலே முடிந்ததுன்னு சொல்லி அதை முடிச்சிட்டார். மரத்திலே தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் எழுதுகிறபடி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணத்தின் சாபத்துக்கு நீங்களாகி நம்மை மீட்டு கொண்டாருன்னே கலாத்தியர் மூணு பதிமூணில் இருக்குது. அதனால் அந்த நியாயப்பிரமாணமே போதுமானதாக இருந்தால் கிறிஸ்து வர வேண்டிய அவசியமே இல்லைல்ல. அதிலே கலாத்தியர் ரெண்டு இருபத்தொன்னில் இருக்குது. இவர் வரும்போது புதிதும் ஜீவனமான மார்க்கத்தை, பழைய காரியங்களை ஒழிக்கிறாரு, புதுசை ஏற்படுத்துகிறாரு. அதான் புதிய ஏற்பாடு. இந்த புதிய ஏற்பாட்டு முறையில் சத்தியத்தில் நீங்கள் வர்றதுக்கு தான் இயேசு வித்திட்டார். அப்போஸ்தலர்கள் போராடினாங்க. இந்த கடைசி காலத்தில் இந்த எளிய ஊழியக்காரன் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். காது உள்ளவன் கேட்கட்டும், புத்தி உள்ளவன் புரிஞ்சுக்கிறட்டும். எனக்கு ஆதரவு கொடுங்க, என்னை கூப்பிட்டு கூட்டங்கள் நடத்துங்க. இன்னும் விரிவாக உங்களோட பேசுகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. நாளைக்கு சந்திப்போம்.